வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது லூபின். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு நியூஸ் இருக்குது. இவங்க வந்து சைனாவில் ஏதோ ஒரு கம்பெனியோட அவங்க வந்து அக்ரிமெண்ட் சைன் டீல் சைன் பண்ணியிருக்கிறாங்க போல இருக்கு. சிஓபிடி இன்ஹேலர் அப்படிங்கிறத விற்கிறதுக்காக. இதோட மார்க்கெட் சைஸ் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே போகிறோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபதுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது current P E, one year forward P E ரெண்டுத்துக்குமே அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் சரி, டிக்ரீஸ் ஆனாலும் சரி, கொஞ்சம் பெருசாகவே கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஜீரோ புள்ளி எண்பத்தி ஒன்று, அதனால லோ வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் ஃபோர்காஸ்டர்ஸோட எஸ்டிமேஷன் என்ன சொல்லுதுன்னு நம்ம பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஆவரேஜ் ஃபோர்காஸ்ட்டே ஒரு டென் பர்சன்ட்டுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆக்சுவல் நல்லா அதே மாதிரி ஒட்டியோ இல்லாட்டி அதை காட்டிலும் பீட் பண்ணியோ வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பட் இதெல்லாம் வந்து டைனமிக்குங்கிறத நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்குவோம். இப்போ ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இருபது புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் எழுபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா பதினாலு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு இருக்கு. அதனால இதுவே வந்து உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் மார்ஜின் வச்சிருக்கிறாங்க, ஹை ப்ராஃபிட் மார்ஜின் வச்சிருக்கிறாங்கிறத இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இபிஎஸ் ஓட டிடிஎம் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த வருஷத்துக்கு ஆனுவலைஸ்டாக முப்பது ரூபா கூடியிருக்கு. போன தடவையை காட்டிலும் போன தடவை காட்டிலும் முப்பது ரூபா கூடியிருக்கு. கடந்த மூணு வருஷமா பார்த்தோம்னா இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறான். இந்த ஹை இந்த பத்து வருஷத்துல இதுதான் ஹையா இருக்கு. ஸோ இப்போ இந்த பத்து வருஷத்துல இந்த ஹையை வந்து அவன் சஸ்டெயின் பண்ணும். ஹையை சஸ்டெயின் பண்றது மாத்திரம் இல்லை, க்ரோத் ரேட்டையும் சஸ்டெயின் பண்ணாங்கன்னா சூப்பராக ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷாக நல்லா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பார்ப்போம். இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் நம்ம குவார்டர்லியில தான் எப்போ, இவனோடது இல்லை, எல்லாரோடதையுமே குவார்டர்லியில் பெர்ஃபார்மன்சஸ் அசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதில் குவார்டர்லி பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன் மா அப்படிங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நூற்றி பதினாலு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பதினாலு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போச்சு, தோராயிரமாக சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரெண்டு ரூபா குறைஞ்சு பதினாறு ரூபா தொண்ணூறு பைசான் இருக்கு. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கு. கரண்டாக வந்து எழுபத்தி ஒரு ரூபா தொண்ணூறு பைசான் இருக்கு. இது போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ரூபா கூட. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு குவார்ட்டராக பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரியே இன்னமும் சப்சிக்வெண்ட்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா சூப்பராக வந்து இது அடுத்த கட்டத்துக்கு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி அறுபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஐம்பத்தெட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இவனோட இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் ஏற்றிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ முந்நூற்றி எழுபத்தி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் எழுநூற்றி எண்பது, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ நமக்கு வந்து இதுவும் நமக்கு third level of resistance touch பண்ணியிருக்கிறாங்க. அதனால எக்ஸ்பென்சிவ்க்கு டேர்ன் ஆயிருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபியும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனில் இருக்குது. இப்போ இவனுக்கு பிஸ்னஸ் வந்து அதிரிபுதிரியான டிமாண்ட் இருக்குது, இவங்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் மார்க்கெட்டர் வந்து four point five five fair value fair price ratio வந்து பார்த்தோம்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் நார்மல் ட்ரே பிஸ்னஸ் தான் இருக்கும், நார்மல் ட்ரெண்டில் தான் இவங்க பிஸ்னஸ் மூவ் ஆகும் அப்படின்னு சொன்னோம்னாக்க இபிஎஸோடைய லெவல் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இபிஎஸோடைய டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ஆனாலோ இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆனாலோ கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ நம்ம வந்து இபிஎஸோடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸோடைய டிடிஎம் எழுபத்தி ஒன்று புள்ளி ஒம்பது, இது ஆவரேஜ் படுத்தும் போது பதினேழு புள்ளி தொண்ணூற்றி எட்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது ரெண்டு இடத்துல கம்பேர் பண்ண போகிறோம். ஒன்று வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது, இன்னொன்று கியூ ஃபோர். இந்த ரெண்டு இபிஎஸோட கம்பேர் பண்ண போகிறோம். எக்ஸிட் ஆக போகிற இபிஎஸ் வந்து பதினேழு புள்ளி அறுபது, அதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்குது, ஒரு முப்பது பைசா கூட இருக்குது. அதனால இது சைடுவேஸ் மூவ்மெண்ட்டுக்கான லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் கியூ த்ரீயை காட்டிலும் கியூ ஃபோரும் கம்மியாக இருக்குது, கியூ ஃபோரை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷனும் கம்மியாக இருக்குது. அதனால இந்த வந்து மேலே போகாமல் கீழே கரெக்டிவ் ட்ரெண்ட் எடுக்கலாம், பட் மோஸ்ட்லி சைடுவேஸில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்குவோம். இப்போ ஆக்சுவல் ரிசல்ட்டு இவங்க வந்து பியாண்ட் இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷனை எஸ்டிமேஷனை தாண்டி இவங்க வந்து நிறைய கொடுத்துருக்குறாங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது அப்சைட் மூமெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லாட்டி எதர் சைடுவேஸ் இல்லாட்டி கரெக்டிவ் ட்ரெண்டு லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை.
இப்போ இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம், அதோட ஆவரேஜ், அதுலேருந்து சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கான ப்ரொஜெக்ஷன்ஸ் அப்படி நம்ம பார்க்கும்போது இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இருந்தால், புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுங்கிறது இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சு. இதோட மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இருக்கிறான், ஒரு அஞ்சு ரூபா கூட இருக்கிறான். அதனால இவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் ஆயிரத்தி அறநூறு வரைக்கும் கரெக்ஷன் எடுக்க போறானா, இல்லாட்டி சப்சிக்வெண்ட்டாக இவன் மேலே எடுத்து கொண்டு போக போறானா புல்லிஷ் ட்ரெண்டுக்கு அப்படின்னாக்க நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு எதுக்கு சப்போர்ட் பண்ணுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் போகும். இப்போ நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம சார்ட்டில் எடுத்திருக்கிறது வந்து எஸ் ஒன்லேருந்து ஆர் த்ரீ வரைக்கும் எடுத்திருக்கிறோம். எஸ் ஒன் ஆயிரத்தி நூற்றி பன்னெண்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று, பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் ரேஞ்சு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று, பிரேக் பாயிண்ட் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு, பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் ரேஞ்ச் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பது, ஆர் ஒன் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, ஆர் டூ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு, ஆர் த்ரீ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போது. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ஆர் ஒன்லேயே சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ அடுத்த குவார்ட்டர் மாத்திரம் சொதப்பாமல் நல்லா லீடு எடுத்து கொண்டு போனான்னா, அதாவது பதினெட்டுக்கு மேலே எடுக்கணும். ஏன்னா அதுக்கு அடுத்து எக்ஸிட் ஆக போகிறது பதினெட்டு புள்ளி ஏழு. ஸோ பதினெட்டு புள்ளி ஏழுக்கு மேலேயோ இல்லாட்டி அதை ஒட்டியோ அவன் எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆர் டூ ரேஞ்சு வரைக்கும் டச் பண்ணலாம். சப்சிக்வெண்ட்டாக அவன் அதை அதையும் தாண்டி கூட எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஆர் த்ரீ போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவன் வந்து பதினாறுக்கு கீழே பதினாறுக்கு கீழெல்லாம் எடுத்துட்டான், அதை கியூ ஃபோர் கீழெல்லாம் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க பிரேக் பாயிண்டோடைய ஜோனில் இது எங்கே வேணாலும் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போதைக்கு தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.